அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம வந்து ஜேகே ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம இது ஜேகே ஒயிட் சிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இதுதான் ஜேகே ஒயிட்டு. இதுதான் வந்து நம்ம புதுசாக கட்டின வீட்டுக்கெல்லாம் இதுதான் அப்ளை பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, சுண்ணாம்பு அடிப்பீங்க. அது மாதிரிலாம் அடிக்கக்கூடாது. ஏன்னா ஜேகே ஒயிட் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. இப்போ புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கட்டி பூசின வீட்டுக்கு, புதுசாக இருக்கிற வீட்டுக்கு மட்டும் தான் இதை அப்ளை பண்ணணும். அது என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயிட் சிமெண்ட்டை எதில் மிக்ஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது வந்து வேறு எது அது கூட ஆட் பண்ணுறதுக்கு எதுவுமே எடுக்கக்கூடாது. இது வந்து குயிக்காக ட்ரை ஆகும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ இந்த அளவு இப்போ நம்ம 20 லிட்டர் பக்கெட்டில் தண்ணி எடுத்துருக்கிறோன்னா வச்சிங்களா, நீங்கள் ஒரு 4 பேர் 5 பேர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக அடித்து முடிச்சிடலாம். அது ட்ரை ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரே ஆள் அடிக்கிறதுனா நீங்கள் உடனே ஃபுல்லாகவே கரைச்சி வச்சிடாதீங்க. அப்படி கரைச்சி வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகுனா அது கட்டி கட்டியே ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் சேஃபாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டு உடனே அடிச்சிடணும். இப்படி தான் தண்ணியும் இது கூட தண்ணி ஆட் பண்ணணும். வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜேகே ஒயிட் ரெண்டு தான் மிக்ஸ் பண்ணணும், வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாகவே தண்ணி ஒரு கோடு. இது வந்து தண்ணி அடிக்காமல் அடிக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, ட்ரையாக இருக்கும். ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த பவுடரெல்லாம் மேலே வர மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து ஜேகே ஒயிட்டு ஒரு கோடு அடிக்கிறீங்கன்னா ஃபுல்லாகவே பில்டிங் ஃபுல்லாகவே வந்து தண்ணி வச்சு ஃபுல்லாகவே நனைச்சிருங்க. நனைச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏன்னா வாட்டர் வாஷ் பண்ணாமல் நீங்கள் அடிச்சிங்கன்னா என்ன ஆகுனா அது வந்து சீக்கிரமாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பயுமே ஒரு கோடு ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நல்லா ஃபுல்லாகவே ஒரு 2 லேயருக்கு தண்ணி அடிங்க. ஏன்னா அந்த வாலில் இருக்கிற அந்த காய் ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்கும். அது நம்ம ஈரப்படுத்தி அடிக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து ஜேகே ஒயிட் சிமெண்ட்டு. இது ஜேகே ஒயிட் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கிறாங்க நம்ம ஜேகே ஒயிட்டில். இது வந்து ஃபஸ்ட்டு இது interior அடிக்கலாம், exterior அடிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா சோத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே உள்புறமாக அடிக்கலாம், வெளிப்புறமாக அடிக்கலாம். இது எத்தனை கோடு அடிக்கணும், ஒரே கோடு போதும். வால்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கோடு அடிச்சிடலாம். நம்ம இதுக்கு மேலே வந்து பட்டியும் பார்த்துக்கலாம் ஃபுல்லாகவே. இது ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதன் பிறகு நம்ம பட்டியும் பார்த்துக்கலாம். நிறைய பேர் கேட்கலாம், இதில் வந்து டைரக்டாக தான் பார்ப்பீங்க, ஏன் ஒயிட் அடிக்கிறேன்னு கேட்பீங்க. இதில் வந்து நம்ம ஜேகே ஒயிட்டு ஒரு கோடு அடிச்சுட்டு அதுக்கு மேலே பார்க்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இல்லை ஒயிட் அடிக்காமல், இது சில பேர் வந்து ஒயிட் அடிக்காமலும் பார்ப்பீங்க, பட்டி பார்ப்பீங்க. இதில் நாம் என்ன எதுக்காக ஒயிட் அடிக்கிறோன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து வீடு குடி போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குடி போவாங்க. அதுக்காக தான் இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ஒயிட் வாஷ் ஃபுல்லாகவே ஜேகே ஒயிட் சிமெண்ட் வாங்கி ஃபுல்லாக தண்ணி நடிச்சிட்டு அதன் பிறகு நம்ம வந்து பட்டி பார்க்கறது. அதன் பிறகு நீங்கள் லேட்டாக அடித்தாலும் பண்ணிக்கலாம். இது வந்து சீலிங்கு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா சீலிங் அடிக்கலாமா, சீலிங்கும் போட்டுக்கலாம், சோத்துலேயும் அடிக்கலாம், அதே மாதிரி உட்புறமும் அடிக்கலாம், வெளிப்புறமும் அடிக்கலாம். 2 in 1 ரெண்டு இடத்துலையும் அடிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நிறையா நீங்கள் சில இடத்துல பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பெல்லாம் மிக்ஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஆர்ட் டிசைன்லாம் போடுறோம், அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பட்டி அப்ளை பண்ணலாம். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.